Experience your dream retirement life for a day.
ஐநூறு ரூபாய் நோட்டில் காந்திக்கு பதிலாக நடிகர் அனுபம் கேரின் படத்தை அச்சிட்ட கள்ளநோட்டு கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். Ahmedabad நகரைச் சேர்ந்த நகை வியாபாரி முகுல் தாக்கர், இவரிடம் இரண்டாயிரத்தி நூறு கிராம் தங்கம் வாங்கிய இருவர் தாங்கள் கொண்டு வந்த பையில் இருந்த ஒன்று புள்ளி ஆறு கோடி ரூபாய் பணத்தை நகை வியாபாரியிடம் கொடுத்துள்ளனர். அதை எண்ணி பார்க்க நகைக்கடை ஊழியர்கள் அந்த பையை திறந்தபோது அந்த பை முழுவதும் கள்ள நோட்டு இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். அதில் சுவாரஸ்யமாக அந்த கள்ள நோட்டில் மகாத்மா காந்தி படத்திற்கு பதிலாக பாலிவுட் நடிகர் அனுபம் கேரின் படம் இடம்பெற்றிருந்தது. மேலும் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்று அச்சடிக்கப்பட வேண்டிய இடத்தில் ரிசோல் பேங்க் ஆஃப் இந்தியா என்று அச்சிடப்பட்டிருந்தது. இப்போது இந்த கள்ள ரூபாய் நோட்டு படங்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி இந்த படத்தை பகிர்ந்துள்ள அனுபம் கேர், ஐநூறு ரூபாய் நோட்டில் காந்தி படத்திற்கு பதிலாக என் படம், எது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்று பதிவிட்டுள்ளார். இது குறித்து குஜராத் காவல்துறை கூறுகையில், கள்ளநோட்டு கும்பல் போலியான கொரியர் சேவை நிறுவனத்தை நடத்தி வந்துள்ளனர். சமீபத்தில் ஷாஹித் கபூர் இயக்கத்தில் வெளியான பார்சி வெப் சீரிஸால் ஈர்க்கப்பட்டு அவர்கள் கள்ள நோட்டுகளை தயாரித்துள்ளனர். விரைவில் குற்றவாளிகளை கைது செய்வோம் என்று தெரிவித்தனர்.